بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم، أما بعد. فقد قال الله سبحانه وتعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر Ramadan الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. صدق Allah العظيم. அன்பார்ந்த Allah வின் நல்லடியார்களே, இறை நேசர்களே, Allah ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு குறுகிய கால வாழ்க்கையை எமக்கு வழங்கியிருக்கிறார். அந்த குறுகிய கால வாழ்க்கையில் அதிகம் நலவுகளும் அதிகம் பரக்கத்துக்களும் நிறைந்து Allah வுடைய அன்பையும் பொருத்தத்தையும் நாம் அடைவதற்கான சந்தர்ப்பங்களை Allah ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு வழங்கி வருகிறார். அத்தகைய ஒரு உன்னதமான ஒரு சந்தர்ப்பம்தான் Ramadan உடைய சந்தர்ப்பம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஜ்ரி 2 ஷஅபான் மாதம் நோன்பு கடமையாக்கப்படுகிறது. இஜ்ரி 11 ரபியுனில் அவ்வல் மாதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். இந்த இடைப்பட்ட 9 வருட காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Ramadan ஐ கழித்திருக்கிறார்கள். Ramadan மாதத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய மாதங்களை போன்று அல்லாமல் Ramadan இல் அதிகமாக நல்ல அமல்கள் செய்வதில் ஆர்வம் உள்ளவர்களாக அதிகமாக நல்ல அமல்களை தேடி தேடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட முஹம்மதே முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த Ramadan மாதத்தில் இரவு நேர தொழுகைகளில் கால் வீங்குகின்ற அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த அளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Ramadan உடைய காலத்தை ஏனைய காலங்களை போன்று அல்லாமல் Ramadan ஐ பிரத்யேகமாக அதிகமான நல்ல அமல்களை செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Allah வுடைய அன்பை பெறுவதற்காக அந்த Ramadan ஐ பயன்படுத்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Ramadan உடைய சஹரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஸஹரு ஃபஇன்ன ஃபிஸ் ஸஹூரி பரக்கா. சஹர் உணவை உட்கொள்ளுங்கள், அதில் உங்களுக்கு பரக்கத் இருக்கிறது என்று சொன்னார்கள். சில சந்தர்ப்பங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹர் உணவிற்காக பேரித்தம் பழங்களை சாப்பிட்டிருக்கிறார்கள். சில சந்தர்ப்பங்களில் தண்ணீர் மிடர்களோடு சஹர் செய்திருக்கிறார்கள். சில சந்தர்ப்பங்களில் தனது மனைவி மக்களோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலே சஹர் உணவை உட்கொண்டிருக்கிறார்கள்.
சில சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹர் உணவை பிற்படுத்தி இருக்கிறார்கள். சில அறிவிப்புகளில் வருகிறது, 50 குர்ஆன் வசனங்கள் ஓதுகின்ற அளவுதான் ரசூலுல்லாஹ்வுடைய சஹருக்கும் சுபஹ தொழுகைக்கும் இருந்தது என்று சொல்லப்படுகிறது. எனவே சஹருடைய உணவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய காலங்களை போன்று சாதாரணமாகத்தான் சஹருடைய உணவை ரசூலுல்லாஹ் உட்கொண்டார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு திறப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யஸாலு ன்னாசு பிஹைர் மா அஜ்ஜலு அல் ஃபித்ர். நோன்பு திறப்பதை மனிதர்கள் துரிதப்படுத்தும் காலமெல்லாம் மனிதர்கள் நலவிலே இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். எனவே உரிய நேரம் வந்துவிட்டால், மக்ரிப் உறுதியாகிவிட்டால், சூரியனுடைய மறைவு உறுதியாகிவிட்டால் நோன்பு திறப்பதை அவசரப்படுத்துங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, Ramadan உடைய காலத்தில் சஹர் உணவாக இருக்கலாம், இஃப்தாருடைய உணவாக இருக்கலாம், நாம் மிக எளிமையாக மிகவும் நடுநிலையாக எமது உணவுகளை நாங்கள் உட்கொள்ள வேண்டும். வீண் விரயம் செய்யாமல், ஆடம்பரம் இல்லாமல் Ramadan உடைய காலத்தில் நாம் எமது உணவு பழக்க வழக்கங்களை மிக எளிமையாக செய்வது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த Ramadan இலே அவருடைய உணவு பழக்க வழக்கங்கள் இவ்வாறு தான் இருந்தது. எனவே பொருளாதார நெருக்கடியான இந்த காலகட்டத்திலே கண்ணியமான சகோதரர்களே, Allah வின் நல்லடியார்களே, Ramadan உடைய காலத்தில் எமது உணவுக்காக நாங்கள் அதிகம் முயற்சிகளை செய்யாமல், அதிகம் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நாம் அமல் இபாதத்துக்களில் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும். உணவுகள் விடயத்தில் கூடுதலாக நாங்கள் சிந்தித்து அதற்காக நாங்கள் சிரமப்படாமல் Ramadan உடைய காலத்தில் மிக எளிமையான முறையில் நாம் எமது Ramadan உடைய காலத்தை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய காலங்களை விட Ramadan இல் அமல் இபாதத்துக்களில் தன்னுடைய கால நேரங்களை செலவழித்திருக்கிறார்கள். சஹாபாக்களுக்கு இது விடயமாக உற்சாகப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே Ramadan உடைய காலத்தில் நாம் நோன்பு திறப்பதற்கும் சஹர் செய்வதற்கும் கூடுதலான கவனங்களை, கூடுதலான அவதானங்களை, கூடுதலான செலவுகளை, கூடுதலான முயற்சிகளை செய்யாமல் Ramadan உடைய காலத்தில் அதிகமாக நல்ல அமல்கள் செய்வதில் நாம் கவனம் செலுத்தி Allah வுடைய அன்பையும் Allah வுடைய பொருத்தத்தையும் பெற்ற கூட்டத்தில் நம் அனைவரையும் Allah சேர்த்துகின்ற விதத்தில் எமது அமல்களை நாங்கள் ஆக்கிக் கொள்வோம். வல்லவன் Allah அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நசீபாக்கி மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது முன்மாதிரிகளை இந்த Ramadan உடைய காலத்தில் செய்து Allah வுடைய பொருத்தம் பெற்ற நன்மக்களாக வல்லவன் Allah நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
شهر Ramadan الذي أنزل فيه القرآن.